நாம் ஏன் எப்போதும் ஃபோனை எடுத்ததும் ஹலோ என்று சொல்கிறோம் தெரியுமா அதற்குப் பின்னால் உள்ள வரலாறு இதுதான் வாங்க பார்ப்போம் இந்த உலகை மாற்றிய கண்டுபிடிப்புகளில் தொலைபேசிக்கு முக்கிய பங்கு உண்டு வர்த்தகம் தொடங்கி சர்வதேச உறவுகள் வரை அனைத்தும் தொலைபேசியின் வருகைக்குப் பின்னர்தான் மிகப்பெரும் எழுச்சி பெற்றது தொலைபேசியின் உருவாக்கம் நமது வாழ்க்கை முறையை பல வழிகளில் மாற்றியுள்ளது ஆரம்பத்தில் பேசுவதற்காக கண்டறியப்பட்ட தொலைபேசி இன்று உலகம் பற்றிய அனைத்து தகவல்களையும் கொண்டுள்ள செல்போனாக மாறியுள்ளது தொலைபேசி நம் பேச்சிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது இன்று உலகளவில் அதிகளவு மக்களால் அதிகம் பேசப்படும் வார்த்தை என்றால் அது ஹலோ தான் ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூன்று முறை ஹலோ வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் உலகம் முழுக்க யார் போன் பேசினாலும் அவர்கள் முதலில் சொல்லும் வார்த்தையாக ஹலோ இருக்கிறது இந்த வார்த்தை உபயோகத்திற்கு பின்னால் ஒரு வரலாறும் பல கட்டுக்கதைகளும் உள்ளது பலர் இந்த வார்த்தை தொலைபேசியே கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரகம்பெல்லின் மனைவியின் பெயர் என்று நம்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இது முற்றிலும் பொய்யாகும் மேலும் ஹலோ வார்த்தைக்கு முன் மற்றொரு வார்த்தை பொதுவான தொலைபேசி சொல்லாக இருந்தது பதினெட்டு இருபத்தேழு மைனஸ் இல் உருவாக்கப்பட்ட சொல் ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தேழு வரை ஹலோ என்ற வார்த்தையை வெளியிடவில்லை அந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தை ஒரு வார்த்தைச் சொற்றொடராக இல்லை ஆனால் கவனத்தை ஈர்க்கும் ஒரு வார்த்தையாக இருந்தது உதாரணமாக ஹலோ நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கவும் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டது ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்ட போது நீங்கள் சரியாக பதிலளித்தீர்களா என்பதை தெளிவுபடுத்த ஒரு வார்த்தை தேவைப்பட்டது தொலைபேசியின் தந்தையான கிரஹாம் பெல் தொலைபேசியில் பதிலளிக்கும்போது போது அஹோய் என்பது சரியான வாழ்த்து சொல்லாக இருக்கும் என்று நினைத்தார் அவர் தனது முடிவில் மிகவும் உறுதியாக இருந்தார் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தொலைபேசியில் பேசும்போது அஹோய் என்று பதிலளித்தார் அஹோய் என்ற வார்த்தை சுமார் நூறு ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வந்தது ஆரம்பத்தில் அஹோய் என்பது கப்பலில் பயன்படுத்தப்படும் ஒரு வாழ்த்து சொல்லாக இருந்தது மற்றும் டச்சு மொழியின் ஹோய் என்பதிலிருந்து வந்தது அதன் அர்த்தம் வணக்கம் ஹலோ எப்படி பயன்பாட்டுக்கு வந்தது தொலைபேசியை உருவாக்கிய கிரஹாம் பெல் தனது வாழ்நாள் முழுவதும் அஹோய் என்று கூறிக்கொண்டிருந்ததால் ஹலோ எப்படி வழக்கமாக மாறியது த ஃபோன் புக் தி கியூரியோஸ் ஹிஸ்டரி ஆஃப் த புக் தட் எவ்ரி ஒன் யூசிஸ் பட் நோ ஒன் ரீட்ஸ் என்ற புத்தகத்தின் ஆசிரியரான அம்மோன் ஷியாவின் கூற்றுப்படி ஹலோ என்ற வார்த்தை முதல் தொலைபேசி புத்தகத்தின் காரணமாக வந்திருக்கலாம் தொலைபேசி புத்தகத்தின் முதல் பகுதிகளில் தொலைபேசியை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் தொலைபேசி அழைப்புகளை எவ்வாறு செய்வது என்பதை விளக்கும் மிகவும் அதிகாரப்பூர்வமான ஹவு டு பக்கங்கள் இருந்தன அதில் ஒருவர் உறுதியாக மற்றும் மகிழ்ச்சியாக ஹலோ என்று பதிலளிப்பார் என்று எழுதப்பட்டிருந்தது எடிசனின் தொடர்பு தாமஸ் ஆல்வா எடிசன் ஜூலை பதினெட்டு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு அன்று பதிவு செய்யப்பட்ட ஒரு சொல்லாகும் பொதுவாக இந்த சொல் ஒருவரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது எடிசனின் சோதனைகளில் ஹாலு தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டது என்றும் பின்னர் அது எழுத்துப்பிழை மற்றும் உச்சரிப்பில் சுருக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது தொலைபேசியை கண்டுபிடித்தவர் பெல் என்றாலும் விளக்கை கண்டுபிடித்ததற்காக பெயர் பெற்ற தாமஸ் ஆல்வா எடிசன் ஹலோ என்ற வார்த்தையே ஒரு வார்த்தைச் சொல்லாக உருவாக்கினார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை கூறுகிறது ஒருவர் போன் அத்தன் செய்ததை இருதரப்பில் இருப்பவர்களுக்கு உணர்த்த ஒரு வார்த்தை தேவைப்பட்டது எடிசன் இதற்கு ஹலோ மற்றும் வாட் இஸ் வாண்டெட் என்ற இரண்டு சொற்களை பயன்படுத்தினார் இறுதியில் பதினெட்டு எண்பது மைனஸ் இல் ஹலோ வென்றது இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ பிளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் தேங்க்யூ